ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலே 11வது அதிகாரத்திலே 34வது வசனம். பலவீனத்திலே பெலன் கொண்டார்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, இந்த அதிகாரத்திலே வாசிக்கிற பொழுது பாருங்க, விசுவாசத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினாலே நம்முடைய முன்னோர்கள் தேவனிடத்திலே நற்சாட்சி பெற்றார்களாம். விசுவாசத்தினாலே நம்முடைய முன்னோர்கள் தேவனிடத்திலிருந்து வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டார்கள். விசுவாசத்தினாலே நம்முடைய முன்னோர்கள் தேவனிடத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொண்டார்கள், ஜெயம் பெற்றார்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதா. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, விசுவாசம் என்பது நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வினுடைய அடிப்படையாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவில் வைக்கக்கூடிய விசுவாசம் அதுவே நமக்கு ஜீவன் என்று சொல்லி அறிக்கை செய்கிறோம். இயேசுவினால் வருகிற நீதியை குறித்து நாம் சொல்லுகிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையானது விசுவாசத்தின் வாழ்க்கையாக இருக்கிறது. விசுவாசத்தின் மீது கட்டப்பட்ட ஒரு வாழ்வாக இருக்கிறது. இந்த பகுதியில் நான் வாசிக்கிற பொழுது சாராளை குறித்து இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, விசுவாசத்தினாலே சாராள் கர்த்தர் உண்மையுள்ளவர் என்று சொல்லி விசுவாசித்தாங்க. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதா. சாராளுக்கு ஒரு விசுவாசம் இருந்தது, கர்த்தர் உண்மையுள்ளவர் என்கிற விசுவாசம். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு விசுவாசம் இருக்கிறது. நம்முடைய தேவனை குறித்த ஒரு விசுவாசம் இருக்கிறது. சாராளுக்குள்ள இருந்த விசுவாசம் என்ன தெரியுங்களா? தேவன் தனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்றுவதற்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் விசுவாசித்தார்கள். அதனால பாருங்க, அவர்கள் கர்ப்பம் தரிக்க பலனடைந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேதத்தில் வாசிக்கிற பொழுது சாராளுக்கு வழிபாடு நின்று போய் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனாலும் கூட கர்த்தருடைய வார்த்தை உண்மையுள்ளதாக இருக்கிறது, அது உயிருள்ளதாக இருக்கிறது, அது ஜீவனுள்ளதாக இருக்கிறது. அது மிகப்பெரிய அற்புதங்களை கொண்டு வருகிறதற்கு வல்லமையுடைய வார்த்தைகளாக இருக்கிறது. அந்த இடத்திலே சாராள் தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசித்தார்கள். கர்த்தர் எனக்கு சொன்னபடியே செய்வார். ஆபிரகாமின் சந்ததியை கர்த்தர் கடற்கரை மணலைப் போல பெருக பண்ணுவார், வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவார். அந்த சந்ததிக்கு நான் தாயாக இருப்பேன் என்று சொல்லி சாராள் விசுவாசித்தார்கள். அந்த விசுவாசத்தினாலே தான் அவர்கள் கர்ப்பம் தரிக்க பலனடைந்தார்கள். எனக்கு அன்பான தேவஜனங்களே, இன்றைக்கு தேவன் தருகிற பலன் ஒரு அசாத்தியமான ஒரு பலனாக இருக்கிறது. ஒரு வித்தியாசமான, மற்றவர்கள் ஆச்சரியப்படுகிற ஒரு பலனாக இருக்கிறது. இந்த இடத்திலே சாராளுக்கு அப்படிப்பட்ட ஒரு பலன் கிடைத்தது. கர்ப்பம் தரிக்க பலன் அடைந்து பாருங்க, வேதம் சொல்லுகிறது, சரீரம் செத்து போனது என்று சொல்ல நினைக்கப்படுகிற ஒரு மனிதனாகிய ஆபிரகாம் இடத்திலே கர்த்தர் வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலைப் போல ஒரு சந்ததியை உருவாக்கினார். இது தேவனாலே மாத்திரம்தான் சாத்தியம். இந்த நாளிலே கூட உங்க வாழ்க்கையிலே ஏதோ ஒரு காரியத்திலே பலவீனத்தோடு இருக்கலாம், குறைவோடு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் பலவீனர்களை பலவான்களாய் மாற்றுகிற ஆண்டவர், பலன் தருகிற ஆண்டவர், புது பலன் தருகிற ஆண்டவர். கர்த்தரிடத்திலிருந்து வருகிற பலனை விரும்புங்கள். விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி பாருங்கள். இன்றைக்கு அந்த அற்புதமான பலன் உங்களிடத்தில் வருகிற பொழுது உங்க வாழ்க்கையிலே ஆச்சரியமான மாற்றங்கள் உண்டாகிறது நீங்கள் பார்க்க முடியும். சூழ்நிலையிலே மாற்றங்கள் உருவாகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அந்த இடத்திலே சாராளுக்கு அப்படிப்பட்ட ஆச்சரியமான மாற்றங்கள் உருவாகியிருந்தன. ஒருவேளை அந்த இடத்திலே வேதம் சொல்லுகிறது, அவள் வயது சென்ற கிழவியாக இருக்கிறாள் என்று சொல்லி மற்றவர்கள் பார்த்திருக்க கூடும். ஆனால் சாராளுடைய சரீரமானது புதுப்பிக்கப்பட்டது, கர்ப்பம் தரிக்க பலனடைந்தது. ஆண்டவர் சாராளுடைய சரீரத்தை புதுப்பித்தார், கர்ப்பத்தை புதுப்பித்தார். அதனால தான் அவள் மூலமாக ஈசாக்கு என்கிற சந்ததி இந்த தேசத்திலே கடந்து வந்ததாக வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவஜனங்களே, ஈசாக்கு என்பதனுடைய பொருள் என்ன தெரியுமா? நகைப்பு அல்லது மகிழ்ச்சியாம். ஆம், உங்க வாழ்விலே கர்த்தர் மகிழ்ச்சியை கொண்டு வருவார். உங்க வாழ்க்கையிலே மேலான மகிழ்ச்சியை கொண்டு வருவார். அது தேவனாலே மாத்திரம்தான் சாத்தியம். இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே அசாத்தியமான காரியம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி பாருங்கள். விசுவாசம் என்பது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவர்களை நிச்சயமாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை உங்க வாழ்க்கையிலே காணப்படாத சூழ்நிலை இருக்கலாம், ஒருவேளை வாக்குத்தத்தங்கள் மாத்திரம் இருக்கலாம். இந்த வாக்குத்தத்தங்கள் எப்படி செயல்படும், எப்பொழுது செயல்படும், என்றைக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போய் காணப்படலாம். சூழ்நிலை எதுவுமே எங்களுக்கு சாதகமாக இல்லையே, ஆனால் வாக்குத்தத்தங்களை மாத்திரம் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி கூட நீங்கள் விசுவாசத்தில் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனாலும் கூட வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அதனால கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறுகிறதை நீங்கள் வெகு சீக்கிரத்தில் காண்பீர்கள். நினைத்து கூட பார்க்க முடியாது. வயது சென்ற கிட்டத்தட்ட 99 வயதான ஒரு முதிர் வயதான ஆபிரகாம் குழந்தை பெற முடியுமா? அதே நேரத்தில் பாருங்க, செத்து போன கர்ப்பமே இனி தங்காது என்று சொல்லக்கூடிய பலவீனப்பட்ட ஒரு ஸ்திரீயாகிய சாராளிடத்தில் இருந்து குழந்தை உருவாக முடியுமா? யாராவது கேட்டால் அதற்கு 1% கூட வாய்ப்பில்லை என்றுதான் சொல்லுவார்கள். ஆனால் கர்த்தர் நினைத்தால் அந்த காரியம் நடக்கும். கர்த்தர் நினைத்தால் அந்த காரியம் வாய்க்கும். அந்த இடத்திலே சாராளுடைய விசுவாசம் ஒன்று இருந்தது. கர்த்தர் உண்மையுள்ளவர் என்று சொல்லி சாராள் விசுவாசித்தார்கள். தேவனுடைய உண்மையை விசுவாசித்தார்கள். கர்த்தருடைய வார்த்தையிலே உண்மை இருக்கிறது என்று சொல்லி விசுவாசித்தார்கள். அந்த உண்மைதான் அவர்களுக்கு அற்புதத்தை கொண்டு வந்தது. எனக்கு அன்பான தேவஜனங்களே, இன்றைக்கும் வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்ட நீங்கள் அதை உண்மையோடு விசுவாசியுங்க. இந்த வார்த்தை வெறுமையான வார்த்தைகள் அல்ல, அது ஜீவனுள்ளவைகளாக இருக்கிறது, அது உயிருள்ள வார்த்தைகளாக இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை இப்படித்தான் சொல்லுகிறது. என்னுடைய வார்த்தைகள், என்னுடைய வசனம் என்னிடத்துக்கு வெறுமையாக திரும்பாமல் நான் அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். அது கர்த்தர் விரும்புகிறதை செய்கிற வார்த்தைகளாக இருக்கிறது. அது வெறுமையாய் தேவனிடத்தில் திரும்பி போகாது. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே நிறைவேறுகிறதை நீங்கள் காண்பீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, உங்களுடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு, விசுவாசத்தோடு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு உங்களுடைய வாக்குத்தத்தத்தின் நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் கர்த்தர் நன்மையானவைகளை செய்வீராக. இயேசுவின் ஜெபம் பிதாவே, ஆமென். God bless you.